அநேகர் நிறைய தெய்வங்களை தேடி போறாங்க. ஒரு மனுஷனுக்குள்ள கடவுளை தேடணும், கடவுளை அடையணும், அந்த அந்த பரம்பொருளை நாம் போய் பார்த்தாகணும்னு சொல்லுவது அது அவனுக்கு உருவானது, அவனால் உருவானதல்ல, அது தேவனாலே உருவாக்கப்பட்ட ஒரு ஈர்ப்பு. எப்படி ஒரு மீன் குஞ்சு தண்ணிக்குள்ள பிறக்கும் போது அது எப்படி நீந்தி அது தன்னுடைய வாழ்க்கையை சர்வை பண்ண துவங்குகிறதோ, அதே போல ஒரு மனுஷனா பிறந்தவன் அந்த படைத்தவரத்துல போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆவியும் இந்த சரீரமும் இந்த ஆத்மாவும் என்ன செய்யும்னா இந்த தேவனை தேடி ஒரு பயணம் செய்யும். அது எந்த பயணம்னா, ஒருத்தர் என்ன செய்வாரு, ஒரு சிலையை வடிச்சுட்டு இதுல என் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி வணங்குவார். இன்னொருத்தர் என்ன செய்வாரு, கடவுளுக்கு சிலையே கிடையாது, அவர் ஆதியும் அந்தவுமா இருக்கிறாரு, அவர் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறாரு, அவருக்கு உருவமே இல்லை அப்படின்னு சொல்லுவார். எந்த இடத்துல நீ போய் தொழுது கொள்ளுகிறையோ அந்த இடத்துல அவர் இருக்கிறாருன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல அவர் பூமியில இங்க இறங்கி நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரிக்க வந்தாருன்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்றாரு. ஆனா எல்லாருடைய இருதயம் தேடுகிற ஒரே ஒரு விஷயம் கடவுளை தேடி ஓடுகிறது. இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அவர் படைத்த ஆவியானவர் இருக்கிறார். அவன் யாரா இருந்தாலும் சரி, கடவுளை இல்லவே இல்லைன்னு சொன்னாலும் சரி, கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி அவன் சொன்னாலும் சரி, அவன் என்ன செய்யறான்? கடவுளை தேடி ஒரு பயணம் செய்கிறான். அவனுடைய பயணம் புனிதமானது, அவனுடைய நம்பிக்கை புனிதமானது, அவனுடைய ஏக்கங்கள் புனிதமானது. அது வெளியேற பெற்றது, அது வெளியேற பெற்றவராலே கொடுக்கப்பட்டது. ஆனா அவனுடைய மார்க்கம் இருக்கு பாருங்க, அவன் போகிற வழி, அவன் கடவுளை எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி ஓடுறான் பாருங்க, அந்த வழிதான் வித்தியாசமானது. அந்த வழிதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துல வர முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப உன்னுடைய நம்பிக்கை புனிதமானது, உன்னுடைய எண்ணங்கள் புனிதமானது, உன்னுடைய பயணம் கூட புனிதமானது. ஆனா உன் வழிதான் தவறான. உன்னுடைய வழி யாரா இருக்கணும்னா இயேசு சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்துல வர, என்னை அல்லாம பிதாவின் இடத்துல ஒருவனும் வர முடியாது.